போராட்டம்ங்க. இருக்கிற கொஞ்ச காலத்தை பூந்தோட்டமா வாழதான் நாங்க முயற்சி பண்றோம். ஆனா எங்களுக்கு வந்ததும் சரியில்லை, வாச்சதும் சரியில்லை, நாங்க பெத்ததும் சரியில்லை, எங்களை பெத்ததும் சரியில்லை, நாங்களும் சரியில்லை. இப்படி இருக்கிற காரணத்தினால் என்னைக்குமே மனித வாழ்க்கை என்பது இன்றைய சூழ்நிலையில் போராட்டத்தை தான் தருகிறது.
கரெக்ட் மாமா, நீ சொன்னது கரெக்டு தான். இந்த உலகத்துல 4 பேர் நம்ம பேச்சை கேட்கவே மாட்டாங்க.
ஆறு ஆறுங்க.
4 பேர் யார் தெரியுமா?
மோனிஷாவா, யோகாவா, இவனா?
இவரா தவறா கிடையாது. 4 பேர் நம்ம பேச்சை கேட்க மாட்டாங்க.
ஐயாவே
யார் தெரியுமா? ஒண்ணு நம்மளை பெத்தது, நம்ம என்ன சொன்னாலும் நம்ம பேச்சை கேட்காது.
கேட்காது.
இன்னொன்னு நாம பெத்தது, நாம எதை சொன்னாலும் நீ என்ன சொல்றது நான் என்ன கேட்கறதுன்னும்.
அதுங்க அது சரி,
மூணாவது நமக்கு வாச்சது, நம்ம பேச்சை கேட்கவே கேட்காது.
அவளும் கேட்க மாட்டான், கேட்காது.
நாலாவது யார் தெரியுமா?
ஆறு.
நான் தான், நம்ம தான். நம்மளும் நம்ம பேச்சை கேட்கறது இல்ல. இப்படிதான் வாழ்க்கை போராட்டமாக இருக்கிறது.
நடுவர் அவர்களே, இந்த பச்சை துண்டை தோல்ல ஓட்டு நானும் 24 வருஷமா வாழ்க விவசாயம், வளர்க விவசாயம்.
கத்தின்னு தாங்கிற.
அவனும் வளரல, நாங்களும் வளரல. காரணம் என்ன தெரியுமா?
என்ன?
ஒத்துமை இல்லைங்க.
சபாஷ் சபாஷ் சபாஷ்.
ஒத்துமை இல்லை, ஒண்ணுக்கு ஒண்ணு அனுசரணை இல்லை. 4 நாளைக்கு கூட்டத்துக்கு கொண்டா 5 நாள் அவன் தலைவராக நினைக்கிறேன்.
ச்சே,
எவனும் தொண்டராக இருக்க ஆசைப்படல.
அடடா.
மகாத்மா காந்தியடிகள் தன் நாட்டுக்கு இறுதி வரை குடிமகனாக இருக்கத்தான் நினைத்தாரே தவிர ஒருபோதும் குடியரசுத் தலைவராக இருக்க வேண்டும் என்று நினைக்காத மனிதன் மகாத்மா.
அதனாலதான் அந்த சாதாரண ஆத்மாவை மகாத்மாவாக நம்ம கொண்டாடுறோம்.
அப்புறம் எங்கிருந்து விவசாயி விளங்குவேன்? எந்த ஒரு கட்டமைப்பும் ஒற்றுமையோடு இருந்தா தான் இன்னைக்கு நடத்த முடியும். இன்னைக்கு 6 வருஷமா நடத்துறாங்க கட்டட தொழிலாளர்கள்.
ஆமா, அடங்காத சிங்கங்களின் 6ஆம் ஆண்டு கலை விருந்து.
எப்படி நடத்துறாங்க? 6ஆம் ஆண்டு. அப்போ ஒரு புருஷன் பொண்டாட்டி இந்த காலத்துல 6 மாசம் ஒன்னா சேர்ந்து பொழைக்கிறது இல்ல, டைவர்ஸ் வாங்கிட்டு போயிடுறாங்க. 6 வருஷமா நீ கட்டட தொழிலாளர் சங்கம் அற்புதமா உலகடத்தில் நிகழ்ச்சி நடத்துறாங்கன்னா காரணம் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போறாங்க. டே நம்ம அண்ணன் சொன்னாரா, டே நம்ம மேஸ்திரி சொன்னாரா, அட சரியாத்தான் இருக்கும்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரிச்சு போனாதான் எந்த சங்கமும் கடைசி வரைக்கும் போகும்.
காரணம்
இன்று 6ஆம் ஆண்டு படைப்பை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய கட்டட தொழிலாளர்கள் சங்கம் 100ஆம் ஆண்டு நிகழ்ச்சியும் நடத்த வேண்டும், அதிலேயும் மஞ்சுநாதன் வந்து பேச வேண்டும் என்ற ஆசையோடு கைதட்டலில் கரைய நினைக்கிறேன்.
சபாஷ் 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 சபாஷ்.
உங்கள் அன்பு விவசாயி. 1000 கோயிலுக்கு கும்பாசம் பண்ணா சொர்க்கம் இல்லை, 10,000 பேருக்கு சோறு போட்டா சொர்க்கம் இல்லை, கோடி ரூபாய் கொண்டு போய் கோயில காணிக்க போட்டா சொர்க்கம் இல்லை, பொண்டாட்டிக்காரி பக்கத்திலே கொண்டு கொப்படும் கோயாளுக்கு ஒண்ணும் பண்ணாதீங்கன்னு சொன்னா ஆம்பளை இந்த காதல வாங்கி அந்த காதல விட்டு போட்டு கண்ணுக்கு தெரியாத தெய்வத்தை சில வடிவில் வச்சு கும்பிடுறோம். கண்ணுக்கு தெரிஞ்ச ஆயால அப்பனுக்கு பக்கத்துல வச்சு சோத்த போடுங்க ஐயா. அவ செத்து போயிட்டா அண்ணன் தம்பிங்க ஒத்துமையா இருந்தவங்களுக்கு செய்ய வேண்டிய அம்சடக்கத்தை பண்ணுங்க ஐயா, நாம தான் சொர்க்கத்துக்கு போகணும்னு சொல்லி அடுத்த கட்டா வரும்போது கட்டட தொழிலாளர்களுக்கு ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். உங்க ஊர் குளத்துக்கரையிலே முடிஞ்சா பண விதைகளை நட்டு வைங்க.
பனைமரத்து விதைகளை.
பனை மரத்தை ஏன் சொல்றேன்னா, மற்ற மரங்கள் எல்லாம் சல்லிவேர் தொகுப்பு கொண்டது, பனைமரம் மட்டும்தான் ஆணிவேர் தொகுப்பு கொண்டது.
பனைமரத்து. ம் ம்
ஒரு பனைமரத்தை நட்டீங்கன்னா அது தன்னோட ஆயுட்காலத்துல 7 லட்சம் லிட்டர் தண்ணி இந்த மண்ணுக்கு அடியில் அனுப்பி வைக்குது.
சபாஷ் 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 சபாஷ்.
7 லட்சம் லிட்டர் தண்ணி ஒரு பனைமரம். ஒரு ஏரியில 5 அடிக்கு ஒரு பனைமரம் நட்டலாம். உங்களுக்கு நேரம் இருக்குது, சும்மா வீட்டுல படுத்திருக்கிறீங்கன்னு நினைச்சீங்கன்னா ஏற்கனவே இருக்கிற பனைமரத்துக்கு அடியே போய் அந்த காயை பொறுக்கிட்டு வந்து வைங்க.
ம் ம்
நல்லா கேட்டுக்குங்க, பனங்காய மல்லாக்க போட்டா அது ஆம்பனை. விதக்காய் 3 காய் இருக்குமா, ரெட்டைக்காய் இருக்கு, ஒத்தக்கண் இருக்கு. அந்த பனங்காய மல்லாக்கு இப்படி போட்டீங்கன்னா அதுல முளைச்சு வர்றது ஆம்பனை. குப்பரை போட்டீங்கன்னா, இல்ல குப்பரை போட்டா ஆம்பனை, மல்லாக்கு போட்டா பொம்பனை. முடிஞ்ச வரைக்கும் எல்லாம் மல்லாக்கு போடுங்க. 10 காய் மல்லாக்கு போட்டீங்கன்னா ஒரு காய் குப்பரை போடுங்க. ஏன்னா 10 பனைக்கு ஒரு ஆம்பனை இருந்தா தான் அது காய்க்கும் பூய்க்கும். இது உங்களுக்காக நான் சொல்லல, அடுத்த தலைமுறைக்கான நீர் ஆதாரத்துக்காக நான் சொல்றேன் என்று சொல்லி தந்த வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன்.
சபாஷ் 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 சபாஷ்.
நன்றி, வணக்கம்.
செல்லும் வழி எங்கெங்கும் பள்ளம் வரலாம், உள்ளம் எதிர்பாராமல் வெள்ளம் வரலாம். நேர்மை அது மாறாமல் தர்மம் அது மீளாமல் நாளும் நடைபோடுங்கள் ஞானம் பெறலாம். பேருக்கு வாழ்வது வாழ்க்கை இல்லை, ஊருக்கு வாழ்வது வாழ்க்கை என்றோ. நான் கொண்ட பண்புக்கும் நீ கொண்ட பண்பிற்கும் பூமாலை காத்திருக்கும். உட்காருங்க உட்காருங்க, அப்படியே உட்காருங்க. அம்மா அம்மா உட்காரு. என்ன மஞ்சுநாதன் பேசினா பட்டிமன்றம் முடிஞ்சுதா? கடைசியா ஒரு பொண்ணு இருக்குது, அதுக்கப்புறம் நான் ஒரு 5 நிமிஷம் தீர்ப்பு சொல்றேன். அப்படியே சேர்ந்தா மாதிரி உட்காருங்க, எல்லாரும் சேர்ந்தாப்புல வீட்டுக்கு போறோம். நேரத்தின் அருமைகிறது. காரைக்கால் யோகதர்சினி அவர்களை உங்கள் பலத்த கைத்தட்டலோடு மேடை கழிக்கிறேன்.